Hi friends, welcome to kurinji.com. இந்த VinayagarChaturthiக்கு ஒரு 10 மணி நேரம் ஆனாலுமே நல்ல சாஃப்டான ஒரு பூரண கொழுக்கட்டை தாங்க அதுவும் பார்க்க போகிறோம். இந்த பூரண கொழுக்கட்டையை ரொம்ப சிம்பிளாக பிகினர்ஸ் கூட செய்கிற மாதிரி ஈஸியான மெத்தடில் சொல்லி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்லா பஞ்சு போல் சாஃப்டான இந்த பூரண கொழுக்கட்டையை பிகினர்ஸ் கூட செய்து அசத்திடலாம். பாருங்கள், இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. இந்த மேல் மாவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 மணி நேரம் ஆனாலுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். கொழுக்கட்டையை அப்படியே வாயில் வச்ச உடனே கரைஞ்சிரும். ரொம்ப சூப்பரான சுவையான இந்த பூரண கொழுக்கட்டைக்கு ஃபஸ்ட்டு நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். நான் 250 ml அளவுள்ள கப்பால் 1.5 கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா 1.5 கப்பு மாவுக்கு ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாவில் நீங்கள் நெய், எண்ணெய் இதெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாங்க. இப்போ இதுக்கு நல்லா கொதிக்கிற தண்ணி தான் ஊற்றணும். நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கிற தண்ணியை நம்ம 1.5 கப்பு மாவு எடுத்தோம் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு 1 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். சில மாவு பார்த்திங்கன்னா நீங்கள் பேக்கெட்டில் வாங்கக்கூடிய அரிசி மாவு அல்லது கொழுக்கட்டை மாவு, இந்த மாதிரி மாவோட தன்மையை பொறுத்து தண்ணி வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா இழுக்கும். இது வந்து நம்ம தேவைக்கு ஏற்ற அளவுக்கு தான் தண்ணி சேர்க்கிறோன்றதுனால இதில் எந்த ஒரு மிஸ்டேக்கும் ஆகாதுங்க. நான் ஃபஸ்ட்டு 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தேன். இப்போ அது பார்த்திங்கன்னா பத்தலை. இப்போ நம்ம 1.5 கப்பு, அரை கப்பு எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க போகிறோம். சில மாவு பார்த்திங்கன்னா நீங்கள் 1 கப்பு தண்ணி சேர்த்தாலே சரியாக இருக்கும். இப்போ மாவு தனியாக அந்த உண்டை உண்டையாக தனியாக இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாமல் எல்லா மாவுலேயும் தண்ணி பட்ட மாதிரி இருக்கணும். அந்த பதம் வர வரைக்கும் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ இந்த மாவு பார்த்திங்கன்னா நான் வீட்டில் ரெடி பண்ணி கொழுக்கட்டைக்காக ரெடி பண்ணி நல்ல வெயிலில் காய வச்சிருக்கிறதுனால தண்ணி எக்ஸ்ட்ரா கரெக்டாக எனக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி இழுத்துருக்கு. இதே சில சமயம் உங்களுக்கு 1 கப்பு அல்லது 1.25 கப்பு கூட நீங்கள் தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு பார்த்தீங்கன்னா மாவு பாருங்கள், உங்களுக்கு நல்லா வந்து எல்லா மாவுலேயும் தண்ணி பட்டிருக்க மாதிரி தெரியுது பாருங்கள். ஆனால் அதே சமயம் நம்ம வந்து அந்த உருண்டை பிடிக்கிற பதத்தில் இல்லை, அப்படி தான் இருக்கணும், இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ இது அப்படியே நம்ம சூடோடு இருக்கும்போதே மூடிட்டோம். இப்போ இது நல்ல மாவு சூடாக இருக்கிறதுனால அந்த வேர்வைப்படுது பாருங்கள். இதிலே மாவு நல்லா வெந்து வந்துடும். அந்த மாவு மூடி வச்சுட்டு நம்ம பூரணம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாவு பிணைஞ்சோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 4-5 முந்திரி எடுத்து பொடி பொடியாக உடச்சி சேர்த்துருக்கேன். முந்திரி கொஞ்சம் செவந்து வந்ததுக்கப்புறமா நம்ம எந்த கப்பால் மாவு எடுத்தோமோ அதே கப்பால் 1 கப் அளவுக்கு நல்லா அழுத்தி அழுத்தி தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் தேங்காவாக இருந்தால் ஒரு தேங்காய் முழுசாக சேர்த்துக்கலாம். நல்ல பெரிய சைஸ் தேங்காவாக இருந்தால் நீங்கள் 1.5 மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ தேங்காய் சேர்த்துட்டு இந்த நெய்யிலே நல்லா வதக்கி விடுங்க. இப்போ தேங்காய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் நம்ம இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு மிதமான இனிப்பில் வேணும்னா நீங்கள் ஒரு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நல்ல இனிப்பாக இருந்தால் தான் அந்த மேல் மாவோடு சேர்த்து சாப்பிடும்போது எப்பயுமே கொழுக்கட்டை நல்லா இருக்குங்க. அதுக்கு நான் 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதில் நீங்கள் வெல்லம், நாட்டு சர்க்கரை எது வேணால் சேர்த்துக்கலாங்க.
உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துட்டு இப்போ இதை சூட்டிலே நல்லா கலந்து விட்டிங்கன்னா இது கொஞ்சம் வந்து அந்த சர்க்கரை வந்து இலகி கொடுக்கும். இது இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணி கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் உருண்டை உருட்டி எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே சமயம் நம்ம மேல் மாவுக்கு ரெடி பண்ணோம் இல்லைங்களா? இப்போ இது பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை நல்லா கையை வச்சு நம்ம பிணைஞ்சு கொடுக்கும்போது நமக்கு ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துடும் பாருங்கள். இது அப்படி சில சமயம் நீங்கள் மாவில் தண்ணி கம்மியாக சேர்த்துட்டீங்க, உள்ளே உங்கள் மாவு நல்லா தண்ணி இழுக்குதுன்னா கொஞ்சமாக இந்த சமயம் வெது வெதுப்பான தண்ணி தெளிச்சிட்டு கூட நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். ஆனால் நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப்பு 1.5 கப்பு மாவுக்கு 1.5 கப்பு அளவுக்கு தண்ணி சரியாக இருந்ததுங்க. இது வந்து அரிசி வந்து புது பச்சரிசியில் நம்ம மாவு அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி கம்மியாக செலவாகும். அதே நல்லா பழைய அரிசி அதையும் வெயிலில் காய வச்ச மாவுலாம் சேர்க்கும்போது தான் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இழுக்கும். இப்போ அதே சமயம் பூரணத்தையும் நம்ம உருண்டை உருட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ பிணைஞ்சி வச்சுருக்க மாவுலேருந்து நம்ம ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு தடவை மாவு எடுக்கும்போதும் அந்த மேல் மாவை மூடிடுங்க. மூடிட்டிங்கன்னா அந்த காஞ்சி போகாமல் இருக்கும். நம்ம கொழுக்கட்டை பண்ணும்போது விரிசல் வராமல் வெடிப்பு இல்லாமல் ரொம்ப அழகாக வரும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம அவசர காலத்தில் செய்கிற மாதிரி ஈஸியாகவும் இருக்கும். அதே சமயம் கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த மாதிரி கையில் தட்டிட்டு இதை எடுத்து இந்த சொப்பு செய்கிறதுன்னு சொல்லுவாங்க, இந்த கட்டை விரலை வச்சு நீங்கள் இந்த மாதிரி தட்டிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பவுல் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு இப்படி தட்ட தெரியல அப்படின்னா நீங்கள் கையால் நல்லா சப்பையாக தட்டிட்டு கூட நீங்கள் மாவு வச்சு மூடிக்கலாம். இப்போ நார்மலாக நம்ம அந்த பூரண கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பண்ணுவோம் இல்லைங்களா? மாவு எக்ஸஸாக இருக்க மாவை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம பண்ணி அப்படியே வச்சுக்கலாம். உங்களுக்கு மாவு ட்ரையாக இருந்ததுன்னா மேலே வெடிப்பு விழும். இந்த மாவு பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது பாருங்கள். அப்படி கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் தண்ணி தொட்டுட்டு லைட்டாக வந்து சரி பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுக்கு சரியாயிடும். இப்போ நான் வந்து ரவுண்ட் ஷேப்பில் ரெடி பண்ணுறதுனால இதை அப்படியே வந்து பால் டைப்பில் உருட்டிட்டேன். இதை நீங்கள் இப்படியே வேக வச்சு எடுத்து கொழுக்கட்டை வந்து சர்வ் பண்ணுறதுனால சர்வ் பண்ணலாம். அல்லது கொஞ்சம் வித்தியாசமாக குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பார்த்த உடனே பிடிக்கணும் அப்படின்றதுக்காக இதுக்கு மேலே வந்து நம்ம அரிசியை கோட் பண்ணி வேக வைக்க போகிறோம். அது ஒரு ரொம்ப பெரிய விஷயமே கிடையாதுங்க. சிம்பிளாக நம்ம ஊற வச்ச அரிசியில் இந்த உருண்டையை பெரட்டி எடுத்து வேக வச்சாலே அது வெந்து வரும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம உருட்டி வச்சுருக்க பூரணத்தை வச்சு ஒரு பால் டைப்புக்கு ரெடி பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வந்து பெரட்டி எடுக்கிறதுக்காக நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்துக்கேன். இது பாஸ்மதி அரிசியில் தான் செய்யணும்னு இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நார்மலான பச்சரிசி அதை கூட நீங்கள் ஒரு நல்ல 2-3 மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு தண்ணியை வடிகட்டி இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் போட்டுட்டு இப்போ நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க உருண்டைகளை அதுக்கு மேலே உருட்டி எடுத்தாலே போதும். லைட்டாக 2-3 பெரட்டு பெரட்டினாலே அது அந்த மாவு மேலே ஒட்டி பிடிச்சிக்கும். இப்போ இதை நேரடியாக நம்ம எந்த பிளேட்டில் வேக வைக்க போகிறோமோ அதில் கொஞ்சமாக நெய் அல்லது எண்ணெயை தடவிட்டு ஒன்று ஒன்றா அடுக்கிடலாம்.
இப்போ நம்ம எடுத்திருந்த 1.5 கப்பு மாவில் கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 15-16 உருண்டை கிட்ட வருங்க. இது நல்லா நான் கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே பண்ணியிருக்கேன். நீங்கள் மீடியம் சைஸில் பண்ணும்போது ஒரு 18 உருண்டை கூட வரும், கொழுக்கட்டை வந்துடும். இப்போ இதை வேக வச்சு எடுக்கிறதுக்காக நான் கடாயில் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு ஸ்டாண்டு போட்டு அது மேலே இந்த பிளேட்டை வச்சுருக்கேன். நீங்கள் இட்லி பாத்திரத்தில் வச்சும் வேக வச்சுக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி நல்லா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வேக விடுங்க. மிதமான தீயில வச்சு வேக விடும்போது அந்த மேலே நம்ம அரிசி கோட் பண்ண பாருங்கள், அதுவும் நல்லா வெந்துடும். இப்போ சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பாஸ்மதி அரிசியில் செய்யும்போது அந்த ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க.
கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.